السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அவனுடைய இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் அல்லாஹ் ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா திருமறையிலே நம்முடைய இந்த சமுதாயத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகமான அருள் கொடைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவன் கொடுத்திருக்கக்கூடிய நேமத்துகளை எண்ணி பார்க்கும்படி அல்லாஹ் நம்மவர்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, காரணம், ஒவ்வொரு நேமத்தும் நம்மிலிருந்து அது விடைபெறுகின்ற போது, ஏதாகிலும் ஊனமாகின்ற போதுதான் அந்த நேமத்துடைய மதிப்பு என்ன என்பது நமக்கு புரிய வருகிறது. அதுபோலதான் இன்று தமிழகத்தில் மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய கடுமையான வெப்ப சூழ்நிலை இதுவரை இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஒரு 100, 102 இத்தனை டிகிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ 112, 113 அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை வானிலை மையம் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் அதனுடைய சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் சில குறிப்பிட்ட மாவட்டங்களை சொல்லி அந்த மாவட்டத்திலுள்ள மக்கள் எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் வெளியில நீங்க நடமாடாம இருங்க, உங்களை வெயிலிருந்து வெப்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க என்பதாக தமிழக அரசும் வானிலை மையமும் நமக்கு அறிவிப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குள்ள சகோதரர்களே, இந்த வெக்கையை தணிப்பதற்கு குழு குழு சீசனை நோக்கி ஊட்டி கொடைக்கானல் செல்லக்கூடிய நம்மளுடைய நிலை இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, 1951க்கு பிறகு இப்பொழுது 29 டிகிரி கொடைக்கானல் ஊட்டியினுடைய வெப்பம் பதிவாக இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் அங்கே இல்லாத அளவு. காரணம் நம்மளுடைய வெக்க இருக்க இருக்க மக்கள் கூட்டம் எல்லாம் போய் அங்கே நம்ம ஏறுறோம். கோடை சீசன் குழு குழுன்னு இருக்கும், அனுபவிச்சுட்டு வருவோம் ஒரு சில நாட்களாவது அப்படின்னு இன்னைக்கு மக்கள் எல்லாம் அங்கு படையெடுத்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப அங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் வெக்கையான ஒரு சூழ்நிலையாக மாறி போயிடுச்சு. கடந்த 1951க்கு பிறகு இதுவரைக்கும் இல்லாத அளவு அங்கேயும் தட்பவெப்ப சூழ்நிலை கூடுதலாக இருக்குது என்பதாக வானிலை மையம் ஒரு அறிவிக்க போட்டிருக்கு. நம்மளாம் பார்த்துருப்போம், தெரியாதல்ல என்ன அஜித் ஒரு வானிலை அறிக்கையா சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். என்ன நமக்கு நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா நமக்கு மறதி அதிகமாக போயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு மத்தியிலே மறதி என்பது அதிகமாக போயிட்டதுனால சில நிகழ்வுகளை சில செய்திகளை மீண்டும் மீண்டும் நம்ம நினைவுபடுத்தினால்தான் நம்மளுடைய நினைவுக்கு அது வரும் என்பதனாலதான் இந்த மாதிரி நிகழ்வுகளை நாம் அப்பப்போ நமக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். கண்ணியத்துக்குள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இதற்கு முன்னால் இருந்திருக்குதானா இல்லை. ஆனா இப்ப காரணம் என்னன்னா நவீனமயமாக்கப்பட்ட உலகம், ஸ்மார்ட் சிட்டியை உருவாக்க போகிறோம், 8 வழி சாலை 4 வழி சாலை என்பதாக இன்னைக்கு என்ன செய்றாங்க அண்ணன் நம்முடைய முன்னோர்கள் மரங்களை நட்டு சாலை ஓரங்களிலே ரோடுகளிலே செல்லக்கூடியவர்கள் பயணிகள் நிழல் பெறட்டும், கொஞ்சம் சுகம் பெற்று தங்களுடைய பயணங்களை தொடரட்டும் என்பதற்காக வேண்டி செய்த அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு 4 வழி சாலை 8 வழி சாலை பறக்கும் திட்டம் என்பதாக ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க முன்னோர்கள் வைத்த அந்த மரங்கள் எல்லாம் இன்னைக்கு காணாம போயிடுச்சு. ஒரு மரத்தை எடுத்து 50 மரத்தை வைக்கணும். இஸ்லாம் அப்படிதான் சொல்லுது நமக்கு, ஹதீஸ் அப்படிதானே சொல்லுது. கியாமத்தே வந்துட்டாலும் கையில ஒரு செடி இருந்தா அதை நட்டுட்டு தான் நீங்க மௌத்தாகணும் ஹதீஸ். இப்ப அந்த அளவுக்கு இஸ்லாம் நிழல் தரக்கூடிய மரங்களை உருவாக்கும்படி வலியுறுத்துகின்றது இந்த மார்க்கம். ஆனா இன்னைக்கு அரசு என்ன செய்கிறது, மக்களுடைய நலன் கருதி நாம சாலைகளை விரிவாக்கம் செய்கிறோம் என்ற பெயரில நிழல் தரக்கூடிய எல்லா மரங்களையும் அப்புறப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு பயணிகள் ஒரு அவசரத்துக்கு டூ வீலர்ல போனாலோ அல்லது நடந்து போனாலோ அல்லது வாகனங்கள்ல போனாலோ ஒரு நிழல் தரக்கூடிய மரங்களை தேடி பிடிப்பது அபூர்வமா போயிடுச்சு. அப்படியான சூழ்நிலை இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அப்ப வெயிலுடைய தாக்கம் சொல்லுவாங்கல்ல, நிழலோட அருமை வெயிலுக்கு போனாதான் தெரியுங்கிற மாதிரி. இன்னைக்கு அந்த எந்த அளவுக்கு நிழல் தேவை, இல்லை ரோட்ல போறோம் எங்கேயாச்சும் நிழல் கிடைக்குமா, எந்த வீட்டு தண்ணி இல்லையாது, ஏதாச்சும் ஒரு பக்கம் கொஞ்சம் ஒதுங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போவோங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாக்கப்பட்டு இருக்குது கண்ணியத்துக்குரிய சொல்லி. காரணம் விமா கசபத்து ஐதினாஸ், எல்லாம் நாம தேடிக்கொண்ட விளைவுங்கிறாங்களா, இதெல்லாம் நாம தேடிக்கொண்டது. பாலைவனங்களாக இன்னைக்கு நாம மாத்திட்டு இருக்கோம். சோலைவனங்களா இருக்க வேண்டிய ஊர்களை நாடுகளை இன்னைக்கு நாம எப்படி மாத்திட்டோம் அப்படின்னா, நம்முடைய நலனுக்காக வேண்டி வசதிக்காக வேண்டி விரிவாக்கம் என்ற பெயரில இன்று நிழல் தரக்கூடிய எல்லா மரங்களையும் நாம எடுத்துட்டதனுடைய விளைவு இன்னைக்கு கடும் வெக்கையை கடும் உஷ்ணத்தை நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மழை என்பது இல்லை. ரமலான் முழுக்க இமாம்கள் அழுதழுது துவா செஞ்சாங்க. தராவீகளை மற்ற நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களில் கடுமையான வெக்கையா இருக்குது, யாரெல்லாம் எங்களுக்கு இந்த வெக்கையை போக்கி வை, உன்னுடைய ரஹமத்தான மழையை கொடு, உன்னுடைய அருள் வளமிக்க நீரை கொடு அப்படின்னு எல்லா பக்கமும் இமாம்கள் அழுது தொழுது துவா செஞ்சாங்க. நாமளும் எல்லாம் கேட்டோம்தான், ஆனா இறக்கப்படல, எல்லாம் கொடுக்கல. அந்த ரகசியம் அவன் அறிந்தது. அப்ப அந்த நேமத்தான மழை இல்லாம போனதனுடைய விளைவு இன்னைக்கு எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் காஞ்சி போச்சு. இன்னைக்கு தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை, கடும் பஞ்சங்கள் இன்னும் பல பகுதிகளில் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள், இன்னும் நாளையிலிருந்து அக்னி நட்சத்திரம் தொடங்குது 25 நாளைக்கு. இன்னும் கடுமையை உணர வேண்டிய சூழ்நிலை, அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு எல்லாம் பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களை. அதனால நாம ஒவ்வொரு வக்திலையும் இமாமுக்கு மட்டும் பொறுப்பு அல்ல, நாமும் ஒவ்வொருவருக்கும் நாம கேட்கணும், அல்லாட்டையா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல மழையை கொடு, இந்த கடும் வெக்கையிலிருந்து எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்குது கண்ணியத்துக்குரிய சோதர்களே. பாருங்க, இதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல, காரணம் நாளை மறுமையில நம்முடைய தலைக்கு மேலே சூரியன் இருக்கும். அப்ப ஒவ்வொருத்தருடைய அமலுக்கு தக்கவாறு வியர்வைகள் அப்படியே வழிந்து கொண்டு இருக்கும். ஒவ்வொருத்தருடைய அந்த தீமைக்கு தகுந்தவாறு வியர்வை, சிலருக்கு கணுக்கால் அளவு, சிலருக்கு கண்டைக்கால் அளவு, சிலருக்கு இடுப்பு அளவு, சிலருக்கு நெஞ்சு அளவு, சிலருக்கு மூழ்கியே போயிடுவாங்க வியர்வையில. அந்த அளவுக்கு உண்டான நிகழ்வுகள் நாளை மறுமையிலே இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப அப்படியான நிகழ்வுகளை எல்லாம் நாம் நாளை மறுமையில அனுபவிக்க போறோம். அதுக்கு முன்னால இங்கே நாம் என்ன செய்யணும்? அந்த நிகழ்வுகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டுமானால் நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்தில் நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்கிறான் அல்லாஹ். அப்படி செஞ்சாக்க யுர்சிலு ஸமா அலைக்கும் மிதுரார், அவங்களுக்கு வானத்திலிருந்து தொடர்புபடியா நாம் மழையை இறக்கி கொடுப்போங்கிறான் அல்லாஹ். இப்ப நம்முடைய தவறின் காரணமாக, நம்முடைய குற்றத்தின் காரணமாக அல்லாஹ் நமக்கு வர வேண்டிய நியமத்துகள், நமக்கு வர வேண்டிய அருள் மழைகள் எல்லாம் தடுக்கப்பட்டு இருக்குது. சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ் நிறுத்தி வச்சிருக்கிறான். நாம் நம்முடைய தவறுகளை உணர்ந்து நம்முடைய குற்றங்களுக்காக வேண்டி இறைவனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுகின்ற போது அல்லாஹ் தொடர் மழையை கொடுக்க அல்லாஹ் காத்திருக்கிறான். சகோதரர்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய வாக்கு என்பது பொய் அல்ல. ஏன் நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட நிகழ்வு தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய ரசூலே மழை இல்லாம கால்நடைகள்லாம் செத்து மடியுது, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நாங்கெல்லாம் ரொம்ப வறட்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதாக ஜும்மா பிரசங்கத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல நிற்கக்கூடிய நிலையில ஒரு சஹாபி எழுந்து நின்று அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு மழைக்க வேண்டி துஆ செய்யுங்கன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து துஆ செய்தார்கள் அல்லாஹ்விடத்திலே, இறைவனிடத்திலே. அல்லாஹ் அந்த சஹாபி சொல்றாங்க, ஜும்மா தொழுகை முடிந்து நாங்கள் வீட்டுக்கு செல்கின்ற போது நாங்கள் கடினமான வெள்ளத்திலே நாங்கள் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இந்த மழை எந்த அளவுக்கு நீடித்தது என்றால் அடுத்த ஜும்மா வரைக்கும், இந்த ஜும்மாவில் தொடங்கிய மழை அடுத்த ஜும்மா வரையிலும் இந்த மழை தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருந்தது. அதே சஹாபி அல்லது வேறொரு சஹாபி எழுந்து நின்று அல்லாஹ்வுடைய ரசூலே எங்களுக்கு மழை போதும், எங்களுக்கு இப்பொழுது கால்நடைகள் எல்லாம் தண்ணீரில் செத்து மிதக்கின்றன, நாங்கள் எல்லாம் தண்ணீரில் தத்தளித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சஹாபி எழுந்து நின்று போதும் என்பதாக சொல்லுகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழையை நிறுத்தும்படி சொல்லவில்லை. யா அல்லாஹ், இந்த மழை எங்கு தேவை இருக்கிறதோ, இந்த மழை எங்கு தேவை இருக்கிறதோ அந்த பகுதிகளுக்கு நீ திருப்பி விடுவாயாக என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி துவா செஞ்சாங்க. யாரெல்லாம் மழையை நிறுத்திடுன்னு சொல்லலை, மழை எங்களுக்கு போதும், இனிமே மழை பொழிய வேண்டாம் அப்படின்னு கேட்கல துவா. இப்படி சொன்னாங்க, யா அல்லாஹ், எங்கு மழை தேவை இருக்கிறதோ, எங்கு மக்கள் தண்ணீருடைய தேவையில் தேட்டத்திலே இருக்கிறார்களோ அங்கு இந்த மழை நீ திருப்பி விடுவாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள் என்று புகாருடைய ஹதீஸில் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களுக்கு இணைத்துக் கூறியவர்களே, இப்படி கடினமான நிகழ்வுகள் என்பது இன்று நேற்று அல்ல, நபியுடைய காலத்திலும் இருந்திருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரிலிருந்து சஹாபாக்களுக்காக துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த துஆவை அங்கீகரித்தான். தொடர்ச்சியாக ஒரு வார காலம் அந்த மழையை தொடரும்படியாக செய்தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், வல்லாஹு ஜஅலலக்கும் மிம்மா கலக லிலாலும் வஜஅலலக்கும் மினல் ஜிபாலி அக்னானா. தான் படைத்தவற்றிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிழல்களை ஏற்படுத்தினான். மலைகளில் உங்களுக்காக வேண்டி குகைகளை ஏற்படுத்தினான். வெப்பத்திலிருந்து உங்களை காக்கக்கூடிய சட்டைகளையும் போரில் உங்களை காக்கும்படியான கவச உடைகளையும் அவன் ஏற்படுத்தினான். நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பதற்காக இவ்வாறு அவன் தனது அருள் கொடைகளை உங்களுக்கு முழுமைப்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப நிழல் என்பது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ் சொல்லினா அந்த நிழலை உங்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். மலைகளிலே செல்லுகின்ற போது அங்கு தங்குவதற்கு வசதியாக சில குகைகளை நாம் அமைத்து கொடுத்திருக்கோம். கஹ்ஃப், சூரா கஹ்ஃபுல எல்லாம் சொல்லி காட்டுறாங்க இல்ல, குகைவாசிகள் தங்கியிருந்த குகையினுடைய நிலையை பற்றி. அப்ப சூரிய ஒளியிலிருந்து வெக்கையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள நிழல் தரக்கூடிய மரங்கள் இல்லாத சூழ்நிலையில குகைகளிலே மனிதன் தஞ்சம் புகுந்து அன்றைய காலங்களில் வாழ்ந்திருக்கிறான், குகைவாசிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போல வெப்பத்திலிருந்து காக்கக்கூடிய சட்டைகளை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதே போல போர் நிலைகளிலே, போர் காலங்களிலே கவச உடைகளை அணிந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு கவசங்களை கொடுத்திருக்கிறார். இப்படியாக எல்லா நிலைகளிலும் நம்முடைய அருள் கொடைகளை உங்களுக்கு கொடுத்தோம். ஏன்? நமக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் என்பதற்காக வேண்டி என்பதாக சொல்றாங்க. இப்ப இந்த நிகழ்வுகளை நாம மறந்து போயிட்டோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்க நண்பகல் நேரம், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் ஒரு பக்கம் கடினமான பசி, ஒரு பக்கம் கடினமான வெக்கை, நண்பகல் நேரம், இரண்டு சஹாபாக்களும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டாங்க. எங்க வந்தீங்க? கடினமான பசி, நானும் அந்த காரணத்தால் தான் வந்திருக்கேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. நீங்க தோழரை எங்க வந்தீங்க? பசியினால வீட்டுல இருக்க முடியல, நான் வெளியில வந்தேன். நானும் வெளியில அதே காரணத்துக்காக தான் வந்தேன். இருவரும் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. தோழர்களே, என்ன விஷயம், எதுக்காக வந்தீங்க? அல்லாஹ்வுடைய ரசூலை கடுமையான பசி, தாகம், இந்த நிலையில் நாங்க வந்து இருக்கிறோம். எனக்கும் அதுதான், சொல்ல முடியல, நான் உள்ள இருக்கிறேன், வாங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு அபுல் ஹைசம் ரலியல்லாஹு இன்னும் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு என்பதாக வருகிறது. அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஹாபாக்களையும் அழைத்து செல்கின்றார்கள்.
வீட்டில் அந்த சஹாபி இல்லை, வெளியில போயிருக்காங்க. மனைவி பார்த்தாங்க, அல்லாஹ் ரசூலை வாங்க உட்காருங்க. அந்த தோழர்களை வரவேற்று உட்கார வச்சாங்க. அவங்களுக்கு தண்ணீரை போகட்டுனாங்க. கொஞ்ச நேரத்தில் வெளியில சென்றிருந்த அந்த தோழர் சஹாபி வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை பார்த்தோம்னா அளவில்லா மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இருலோக சர்தார். அதோடு மட்டுமல்ல, இரண்டு பேரும் சஹாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி முழு சொத்தையும் தங்களுடைய எல்லா நிலைகளையும் நபி அவர்களுக்காக இந்த மார்க்கத்திற்காக ஒப்படைத்த சஹாபாக்கள். முழு வீரமிக்க உமருல்லானு ஒரு பக்கம், அபூபக்கர் சித்திக் அவங்க மக்கள் எல்லாம் புறக்கணித்த நேரத்தில், மக்கள் எல்லாம் ஏசி பேசி அந்த நிலையிலே அல்லாஹுடைய ரசூலை உண்மைப்படுத்தி முதன் முதலிலே ஈமான் கொண்ட ஒரு பெரிய சஹாபி. இப்ப ரெண்டு பேரும் சஹாபாக்கள் நம்முடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதோடு மட்டுமல்ல, இருலோக சர்தார் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அவங்களை உட்கார வச்சு உபசரிச்சு அந்த சஹாபி தன்னுடைய பேரித்தந்தோட்டத்துக்கு போறாங்க. ஒரு கொலை பேரிச்சம்பழத்தை வெட்டிட்டு வந்து வைக்கிறாங்க. அதுல காயும் இருக்கிறது, செங்காய் இருக்கிறது, நல்ல கனிந்த பழமும் இருக்கிறது. எல்லாமே உள்ள சூழ்நிலையை கொண்டு வந்து அந்த சஹாபி அந்த கொலையை வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சாப்பிட சொன்னாங்க. அந்த சஹாபாக்களும் சாப்பிட்டாங்க. பசியுடைய நேரம், குளிர்ந்த நீரை அந்த சஹாபி கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் கொடுத்தாங்க. இதையெல்லாம் உண்டு முடித்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழர்களே, இந்த கடுமையான வெக்கையுடைய நேரத்தில், இந்த கடுமையான வெப்பத்திலே குளிர்ந்த இந்த நீரை குடிப்பதற்கும் இந்த கனிந்த பழங்களையும் செங்காயையும் நாம் எது விருப்பமோ அதை தேடி பிடித்து சாப்பிடுவதற்காக வேண்டி இந்த சஹாபி கொண்டு வந்து கொடுத்தாங்களே இந்த கனி வர்க்கம், இவைகளை இன்னும் இப்பொழுது நாம் உண்டு புசித்து இருக்கிறோம், பசி நீக்கி இருக்கிறோம், பசியுடைய நேரத்தில் உண்டு இருக்கிறோம். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் திருமறையிலே சொன்னதை சொல்லி காட்டுறாங்க. இந்த நியமத்தை பற்றி, பசியுடைய இந்த நேரத்திலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உணவை பற்றி, குளிர்ந்த இந்த நீரை நீங்க மதுரமாக அருந்தினீர்களே, இவைகளை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான், இதற்கும் விசாரணை உண்டு என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க சஹாபாக்களுக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, புளித்த ஏப்பம் அல்ல, வேண்டாம் வேண்டாங்கிறதுக்கு அளவுக்கு சாப்பிடல, உண்பதற்கு எதுவுமே இல்லாத நிலையில கடும் பசி, கடும் தாகம், கடுமையான வெக்க, இந்த சூழ்நிலையில கிடைத்த உணவு அது. உண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்கள் அவர்கள் எல்லாம். அந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை பற்றியும் குளிர்ந்த மதுரமான நீரை அல்லாஹ் கொடுத்தான் இல்லைங்களா, இதை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். இந்த கனி வர்க்கங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தான் இல்லைங்களா, இதை பற்றியும் அல்லாஹ் நாளை மறுமையில விசாரணை செய்வான். இதற்கும் கேள்வி உண்டு என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நாம் மதுரமான நீரை அறிந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் அதனுடைய மகத்துவம் என்பது தெரியறதில்லை. கார்பரேஷன் தண்ணி தெருக்கல்ல பாருங்க, தெரு முழுக்க நனைஞ்சு கிடக்குது. ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய தண்ணி ஒரு குடம் கழுவுறாங்கன்னா எவ்வளவு நேரம் கழுவுவாங்க? தெரு முழுக்க நனைஞ்சு கிடக்குது. இப்போ அது எவ்வளவு தண்ணி வீண் விரயமாகுது. இந்த தண்ணீருடைய நிலை இப்ப சமீபமா நீங்க பெரம்பலூர்ல போய் பாருங்க. நம்ம பெரம்பலூர் நம்முடைய மாவட்ட தலைநகரம் இருக்குங்களே, இப்பவே தண்ணீர் பஞ்சம் வந்துருச்சு. பள்ளிகளுக்கு ஒழுவு செய்ய போனோம்னா அண்டாவிலும் குண்டாவிலும் முடிச்சு வச்சு அதுல இருந்து தண்ணி எடுத்து ஒழுவு செய்யுங்கிறாங்க. ஹவுஸ்ல தண்ணி வச்சா தாராளமா அள்ளி ஊத்திட்டு போடுறாங்க மக்கள். இப்பவே தண்ணீருடைய தட்டுப்பாடு என்பது பெரம்பலூருக்கு வந்துருச்சு. நாளை நமக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப தண்ணீர் அல்லாஹோட அருள் கொடை, அதை அளவோட தான் நாம் பயன்படுத்தணும். இருக்கு என்பதற்காக அள்ளி அள்ளி ஊத்துவது அல்ல, அல்ல நம்முடைய தேவை முடிதான் அதை அடைச்சு வைக்கணும். ஆனா இந்த தெருக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா திறந்துட்டு தானா ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு பார்க்கிறோம். இது இல்லாத போதுதான், இது கிடைக்காத போது, இதே ஒரு 5-6 வருடத்துக்கு முன்னால எல்லா போர்களும் காய்ந்து போய் கடுமையான வறட்சியை நாமும் சந்தித்தோம் இல்லைங்களா? வெறும் 15 அடி 20 அடியில இருந்த தண்ணீர் நீர் மட்டம் இன்னைக்கு கீழே போயிடுச்சு. 100 அடி 200 அடி போட்டாதான் தண்ணிங்கிற நிலை இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா ஒரு காலம் இருந்துச்சு, 6 மாத காலம் 8 மாத காலம் ஆற்றில தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்து மழை பெய்து தண்ணீர் வெள்ளம் வந்துடும். அந்த சூழ்நிலை பார்த்தோம். இன்னைக்கு ஆறு வறண்டு போய் கிடக்குது, தண்ணீர் இல்லை. பருவ மழையும் சரியான முறையில இல்லை. மற்ற மாவட்டங்கள்ல மாநிலங்கள்ல பொழிந்த மழை இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் சரியான மழை கடந்த காலங்கள்ல இல்லை. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் நிறைய நீர் மழை காலங்களில் வீணா ஓடிட்டு இருக்குது. எல்லாம் பிரிட்டிஷ்காரன் அப்பப்ப அங்கங்க சில அணைக்கட்டுகளை ஏற்படுத்திட்டு போனான். ஆனால் இன்று இருக்கக்கூடிய எந்த அரசும் மக்களுக்கு தேவையான நீர்நிலைகளை நீர் தேக்கங்களை உருவாக்கி கொடுக்கல. மழை காலம்ல வீணா ஓடி கடல்ல தான் இணையுது, கடல்ல தான் கலக்குது. எங்கேயாலும் ஆறு குளங்களை வெட்டி எங்கேயாவது நீர் தேக்கங்களை உருவாக்கி நீரை தேக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஏதோ பிரிட்டிஷ்காரன் உண்டாக்கிட்டு போன நீர்நிலைகள் தான், நீர் தேக்கங்கள் தான் இன்னைக்கு அதை அப்படியே செப்ப நெட்டு செப்ப நெட்டு பாதுகாத்து அதுல ஏதோ கொஞ்சம் தண்ணீர் மழை காலங்களில் சேமிச்சு வச்சுக்கிட்டு அதை கொண்டு விவசாயத்துக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு நாம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு நவீனமா உருவாக்கப்பட்டிருக்குதானா எதுவுமே இல்லை. கண்ணியத்துக்குள்ள அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப ஒரு நிஅமத் அது இருக்கிற வரைக்கும் அதனுடைய தன்மை நமக்கு தெரியறதில்லை.
அது செயல்படாம போயிடுச்சு. இருக்கக்கூடிய கை திடீர்னு வாதம் வந்துருச்சு, கால் திடீர்னு வாதம் வந்துருச்சு, செயல்படலை, அல்லது மடக்க முடியல, நீட்ட முடியல. அப்பதான் அதனுடைய அருமை என்னங்கிறது நமக்கு புரியுது சகோதரர்களே. ஆனா அதை காலமெல்லாம் இயக்கி கொண்டிருந்த அல்லாஹ் ஒரு நேரத்தில் அதனுடைய இயக்கத்தை நிறுத்துகின்ற போதுதான், அது செயல்படாம போகின்ற போதுதான் அந்த நேமத்து என்ன அப்படிங்கிறத நமக்கு விளங்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அல்லாஹ் கொடுத்த நேமத்துகள்ல மழையும் ஒன்று, நீரும் ஒன்று. அந்த நேமத்துகளை இன்னைக்கு நாம நிறைய அந்த அருட்கொடைகளை வீணாக்கி கொண்டு இருக்கிறோம் சகோதரர்கள், கண்ணியத்துக்குரியவர்களே. அதை பாதுகாக்க வேண்டிய நாம், அதை பாதுகாக்கக்கூடிய முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய நம்முடைய தலைமுறைகளுக்கு அதை நாம வீணடித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம் தவிர அவைகளை சேமிக்கக்கூடிய முறைகளை நாம கற்றுக் கொடுக்கல, கற்றுக்கொள்ளவும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், வமா அன்தும் பிஹாசினீன், நாம் வானத்திலிருந்து மழை நீரை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம், ஆனால் அதை நீங்கள் சேமிக்கக்கூடியவர்களா இல்லைங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வே சொல்லிட்டான். இப்ப அல்லாஹ் சொல்லிட்டான், நாம ஏன் செய்யணும் அப்படிங்கிற தன்மையில போய்கிட்டு நல்லா பாதுகாக்கணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப அல்லாஹுடைய அந்த நிஅமத், அல்லாஹுடைய அந்த அருள் மழை இல்லாமல் போகின்ற போது, கடுமையான வெக்கை நம்மை தாக்குகின்ற போதுதான் நாம் என்ன செய்கிறோம்? குளிர்ச்சியை தேடுகின்றோம், நிழலை தேடுகின்றோம். இந்த நிழல் அல்லாஹுடைய அருள் கொடை, அது எத்தனை பெரிய நிஅமத் என்பதை அதை நம்ம அனுபவிக்கின்ற போதுதான் நமக்கு தெரியும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எந்த விருப்பம் இல்லாத நிலையில ஈச்சனார் உள்ள ஒரு கட்டில படுத்து எழுந்திருக்கிறாங்க. முதுகுல பார்த்தா பட்ட பட்டையா அந்த கயிறுடைய தழுவுகள்லாம் படிஞ்சிருக்கு. சஹாபாக்கள் பார்க்கறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விரிப்புகளை கொடுத்துருப்போமே, இந்த மாதிரி நீங்க ஏன் சிரமப்படணும், உங்களுடைய தோல்ல உங்களுடைய முதுகுல அப்படியே பட்ட பட்டையா அந்த ஈச்சனாருடைய கயிறுகளுடைய அடையாளங்கள்லாம் பதிஞ்சு இருக்குது. இருலோக சரதாராச்சே நீங்க, அல்லாஹ்வுடைய பெரிய நபியாச்சே, அப்படிப்பட்ட நீங்க அல்லாஹ்கிட்ட சுகம் கேட்டு அல்லாஹ்கிட்ட நீங்க வசதி வாய்ப்புகளை கேட்டு துவா செஞ்சா அல்லாஹ் நான் கொடுக்கவே மாட்டான் என்பதாக சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட கேட்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்குது? நான் ஒரு பயணியை போல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பயணியை போல, ஒரு பயணம் செல்லக்கூடிய ஒரு பயணி எப்படி தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாகனத்திலேயோ நடந்தோ செல்லக்கூடியவர் ஒரு மர நிழலிலே சற்று நேரம் அமர்ந்து ஓய்வு எடுப்பார். பிறகு என்ன செய்வார்? மரத்தை கொண்டுட்டா போவார் நிழலுக்கு? இல்ல, மரம் அங்கதான் இருக்கும். இவர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடருவார். ஏன்னா நிழலிலே உட்கார்ந்துருக்க முடியாதுல்ல, போக வேண்டிய தேவைக்கு செல்ல வேண்டிய இடத்துக்கு சென்றாகணும். அப்ப அவர் அந்த நிழல் கொஞ்ச நேரம் ராகத்து பெற்றுட்டு சுகம் பெற்றுவிட்டு அங்கிருந்து அந்த மரத்தை விட்டுட்டு அந்த நிழலை விட்டுட்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்வது போல, நான் இந்த உலகத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்ல, நான் இந்த மறுமைக்காக வேண்டி மறு உலகை உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன்.
எனக்கும் இந்த உலகத்துக்கு எந்த தொடர்புமே இல்லை. எப்படி மர நிழலிலே ஒருவன் ஓய்வு பெற்றுவிட்டு மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்வானோ அதுபோல நான் சில காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு மறுமைக்கு செல்ல போகிறோம் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அழகான உதாரணத்தோடு சொல்லி காட்டினாங்க. சகோதரர்களுக்கு கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், மரம், அதனுடைய நிழல்கள், கட்டிடங்கள், அதனுடைய நிழல்கள் எல்லாமே அல்லாஹ்வை வணங்குகின்றன, சஜிதா செய்கின்றன என்பதாக அல்லாஹ் சொல்றான். இவைகள் எல்லாம் அல்லாஹ்வை வணங்குகின்றன, சஜிதா செய்கின்றன. ஆனா மனிதனை தவிர, மனிதன் மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு ஏதோ வாரத்தில் ஒரு நாள், ரமலான் இல்லை, இந்த காலகட்டங்கள் மட்டும்தான் இபாதத்துக்குரியதாக நாம விளங்கி இருக்கிறோம். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, அல்லாஹ் சொல்றான் திருமறையில, அல்லாஹ்வை எல்லா பொருட்களும் தஸ்பீஹ் செய்கின்றன, எல்லா பொருட்களும் அல்லாஹ்வுக்கு அடிபணிகின்றன, எல்லாமே துதி பாடுகிறது என்பதா அல்லாஹ் சொல்கிறான். காய்ந்தது, ஈரமானது, எல்லா பொருட்களும் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்கிறது. ஆனா நாம தான் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யறது இல்லை, அல்லாஹ் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது சிரமங்கள் ஏற்படுகின்ற போது, தண்ணீர் பஞ்சம் வருகின்ற போது, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற போது, அல்லது மின்சார தடை ஏற்படுகின்ற போது, அல்லது கடுமையான வெக்கை நம்மை தாக்குகின்ற போதுதான் அல்லாஹ்வுடைய நிஅமத்து நமக்கு நினைவுக்கு வருகிறது தவிர, அனுபவிக்கக்கூடிய நேரங்களிலே அதை அனுபவித்து முடிந்ததுக்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்பதா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வருவதில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க இல்லைங்களா, ஒரு மீட்டர் தண்ணீர் கடினமான தாக நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சிச்சு, குளிர்ந்த நீர் அல்லாஹ் கொடுத்தான், குடிக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு பிஸ்மில்லாவும் போயிடுச்சு, அல்ஹம்துலில்லாவும் போயிடுச்சு. இன்னைக்கு எந்த கையில குடிக்கிறோங்கிற நிலையும் இல்லை. வலது கையில எடுத்து குடிக்கணும், அது ஒரு சுன்னத்து. ஆனா இன்னைக்கு நின்ற நிலையில எங்கேயோ இடது கையில நின்றுட்டு குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு பெரும்பாலும் விருந்துகள்ல பார்த்தோம் அப்படின்னா இடது கையில எடுத்துக்கிட்டு தான் நம்ம குடிச்சிருக்கோம். ஆனா பல முறை பல ஜும்மாக்கள் அறிவுறுத்தப்பட்டு இருக்குது, சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நமக்கு அது நினைவில் இருக்கிறதே இல்லை. கண்ணியத்துக்குள்ள பாதுகாக்கணும். ஆக அல்லாஹ் இப்படி பல விதமான நன்மைகளை, பல விதமான நேமத்துகளை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டு இருக்கிறான். ஆனா அந்த நேமத்துடைய தன்மைகளை நாம மறந்து போயிட்டோம். அவர்களுக்கு நன்றி செலுத்தாதனால அல்லாஹ் ஒவ்வொரு நேமத்தையும் அல்லாஹ் நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மழை என்ற அந்த அருட்கொடை நின்று போனதுனால இன்னைக்கு எல்லா உயிரினங்களும் பயிர் பச்சை மட்டைகளிலிருந்து எல்லா கால்நடைகளிலிருந்து மனிதன் போன்ற எல்லா உயிரினங்களுமே இன்றைக்கு தண்ணீரை தேடி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, மழை வேண்டி துவா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத் அவைகளுக்கு நாம அந்த அருட்கொடைகளுக்கு நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்ற போது அல்லாஹ் நமக்கு அவைகளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். எனவே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் நல்லோர்களுடைய கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.